அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், உச்ச சுக்கிரனின் உஜால் அண்டு குஜால் ஆரம்பம். சார் இது என்ன மொழி சார், இது தமிழா? அது அதுக்கு என்ன அர்த்தம்? உஜால் குஜால்னு ஏதோ இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. ஆமாம், கலோக்கியலாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும். உஜால் அப்படிங்கிறப்ப இனம் புரியாத ஒரு உற்சாகம், என்ன காரணம்னே தெரியல, ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கேன், ஒரு உற்சாகமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் உஜால்ங்கிற. அண்டு குஜால்னாக்கா அப்படியே ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அதை அது பிஃபோர் எஃபெக்ட். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது உற்சாகம். அது இருந்தால் தான் அந்த காரியத்தில் தீவிரமாக ஈடுபடுவீங்க. அதோட ரிசல்ட் வந்து குஜால், சந்தோஷம், திருப்தி, நிறைவு, நிம்மதி, ஆ சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அது க அழகு, கவர்ச்சி, களத்திர காரகன், that is opposite sex. Opposite செக்ஸ்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், மெடிடேஷனில் கடவுளை நினச்சி பக்தி பக்தி கர்ம அண்ட் ஞான மார்க்கமாக நீங்கள் தியானத்தில் என்ன இதை ஈடுபடுறீங்களோ அது தாம்பத்தியத்தில் முறையான வகையில் ஒரு அன்போடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப அது கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மெடிடேட்டிவ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த சுக்கிரன்கிறது அதுதான் களத்திரக்காரகன்னா அழகு, கவர்ச்சிங்கிறது அங்கே இருக்கும் மெயினாக. வேற என்ன அந்த சுக்கிரனுக்கு சொல்லணும்னா சுகம், கம்ஃபர்ட் லைஃப் அண்டு வண்டி வாகனங்கள். சுகமாக போகிறதுனாலே வண்டி வாகனம், சைக்கிளில் போகிறது, டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? கார்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் சொகுசு, சொகுசு கார், ரொம்ப மோஸ்ட் அந்த கம்ஃபர்ட்டாக அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய அந்த மாதிரி. இது எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் காரகம். அவன் இப்போ காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியில உச்சமாகறான். பன்னிரெண்டு அப்படின்னாலே மோட்சம்.
மோட்சம் அப்படின்னாலே எல்லா வகையிலையும் திருப்தி. எனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், நிம்மதி, கடவுளுக்கு நன்றின்னு போகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உச்சம். எல்லோருக்குமே இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏற்றபடி இந்த உச்ச சுக்கிரன் அப்படி ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் பெற்ற கோள் அப்படி நல்லா பண்ணும். என்ன முறைய முறையா அனுபவிக்கிறீங்களா சந்தோஷத்தை, சுகத்தை? முறையற்ற வகையில சந்திக்க சந்தோஷத்தை, சுகத்தை அனுபவிக்க போறீங்களா? அது அந்த ராசியோட தன்மை, அந்த உங்க ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா கெட்டவராங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். பட் உச்ச சுக்கிரன் ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே, ஏன்னா காலப்புருஷத்தோடு பன்னெண்டு பன்னிரெண்டாம் ராசிங்கிறதால அதில் வர்றதால கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷத்தை, முக்தியை கொடுப்பார். அந்த ஒரு தன்மை இருக்கும். இது பொதுவுலேயே இந்த இப்போ வீடு வாங்குறவங்க, அது சுக்கிரன் வந்து வீடு கம்ஃபர்ட் இதுக்கும் நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி, சொகுசாக வாடகை வர்றதை வச்சுட்டு சுகமாக வாழ்கிற மாதிரி, இல்லை பெரிய லாங்கிங்கில் வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வீடு வாங்கிறது, இல்லை பெரிய மெயின் பிளேஸில் மெயின் அந்த கேட்டட் கம்யூனிட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அவன் ஃபேவரபுளாக இருக்கான், இப்போ நல்ல தசாபுத்தி போகுதுன்னாக்கா அந்த இதை நீங்கள் அடைவீங்க. இந்த இதில் இது கொஞ்சம் நம்ம அந்த இதில் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அது வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை யாரும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா டைரக்டாக அந்த ராசிக்கு அதை ஒரு அதை நான் பல ஒரு சில வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி டைமிங்கை போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு போனாதான் நான் அடுத்து அந்த ராசிக்கு சொல்லக்கூடியது ஒரு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்போ உச்ச வக்ரம் அப்படிங்கிறப்ப இது நீச்ச பலனை கொடுக்கும்ன்றிருக்கேன். இப்படி அப்படி பலன்கள் நான் சொல்கிறப்ப அந்த அந்த உச்ச வக்ரமாக இருக்கிறப்ப நீச்ச பலனாக கெட்ட பலன்களாக நடக்கும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை அதை கவனிக்கணும். எந்த பீரியடுலேருந்து எந்த பீரியடு அதை மாதிரி இருக்கும், மீண்டும் எப்போ அது நேர்கதியில் பயணிக்கிறார், இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டைமிங்கில் சரி பண்ண முடியும். நீங்கள் பர்டிகுலராக அந்த ராசியில் போய் பார்த்தீங்கன்னா குழம்புவீங்க, என்ன இப்படி சொல்கிறாரு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்புவீங்க. உங்கள் உங்கள் லைஃப்பை வழி நடத்துறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பார்க்கணும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு அடுத்து இழுத்து விட்டா ரெண்டு இதில் நீங்கள் அந்த பர்டிகுலர் ராசியை பிடிச்சிருவீங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக தான் டைமிங் கொடுப்பேன் ஒவ்வொரு ராசிக்கும், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனாவே இல்லை, அங்கே மாற்றம். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்ருக்கேன். எப்போ அப்படின்னு பார்ப்போம்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார் உச்ச சுக்கிரனாக. அப்படி அபரிமிதமான நன்மைகளையோ இல்லை சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுப்பார். அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த். ஏன்னா இருபத்தி ஒன்பது ஒன்றுன்னா அந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இருக்க, அடுத்து மார்ச்சில் ரெண்டு தேதி வரைக்கும் அந்த ஒரு ஒன் மந்த் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது மூணு மூணு இருபத்தஞ்சி வக்ரம் பெறார். மூ வக்ரகதியிலேயே பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். நான் சொன்னதுக்கு மாறாக பலன்கள் நடக்கும். உங்களுக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இப்படி வந்துடும், இப்படி முடிச்சிடலான்னு நினைப்பீங்க, இப்ப சிக்கலாகும். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ், என்ன ஒரு மாதம் பத்து நாள் பன்னெண்டு நாள் அப்படி இருக்கும். அந்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணு மூணு இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்ச பலனை கொடுப்பார். ஒத்து வராமல் சிக்கல்கள் வரும். அடுத்து பதிமூணு நாலு இருபத்தஞ்சுக்கு அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆயிட்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறார். திரும்ப அந்த பலன்கள் பாசிட்டிவாக நடக்கும். அந்த வக்ர பெற போண்டி கவனமாக இருக்கணும். அது நீச்ச பலனை கொடுக்கும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த பாசிட்டிவான இது நடக்கும். நினச்சது போலயே அனுபவிக்க முடியும். இதை இதை கவனத்தில் வச்சுட்டா தான் நல்லது. இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த சுக்கிரன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து என்னென்ன மாதிரி நன்மைகள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போது மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சுக்கிரன் என்ன உஜால் குஜால கொடுக்க போறார் அவங்களுக்கு ஆன அந்த தலைப்பு மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கான அந்த தலைப்பு திருப்தி அண்டு சந்தோஷத்திற்கு பகை அண்ட் செலவு விரயம் வரும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். திருப்தி சந்தோஷத்திற்கு பகை அண்டு செலவு விரயம் வரும். அது அப்போ திருப்தி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும், கூடவே பகை அண்ட் வே விரயம் செலவு. நல்ல பாசிட்டிவான தசாபுத்தி நடக்குது அப்படின்னா செலவாகும், ஒரு திருப்தியான செலவுன்னு. இதே கெட்ட தசாபுத்தி ஆய நடந்துட்டுருக்கு அப்படின்னா விரயமாகும். பகைங்கிறது கண்டிப்பாக வரும்.
நீங்கள் இப்போதைக்கு அனுபவிச்சுக்கலாம், ஆனால் பகை வரும். அது அது அதை அதுக்கேற்றபடி தான் அளவோட நியாயமாக முறையாக செஞ்சுக்கணும். பொதுவாகவே மேஷ லக்னம் அண்ட் மேஷராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் ஒரு மோடுமுட்டி கோள், டென்ஷன் பார்ட்டி, வேகம் கோவம்ங்கிறது ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும். அதுவும் ஆண் செவ்வாய் டக்குன்னா பத்திக்கும், படார்னு பாய்வாங்க. அது வேற. அந்த களத்திர காரகம்னா அந்த ஆப்போசிட் செக்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுங்கிறப்ப டேஞ்சர். பொதுவாக காரகமே டேஞ்சராக இருக்குது. ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். சந்திரன் சுக்கிரன் இணைவு இருக்கக்கூடிய ஜாதகங்கள் மனதளவு தான் மனதளவில் தான் எதிர்பாலினர் வகையில் கஷ்டப்படுவாங்க, சிக்கலா சிக்கலில் மாட்டிக்குவாங்க. பட் செவ்வாய் சுக்கிரன் இணைவு உள்ள ஜாதகங்கள் அண்டு ராகு இணைவது, அது பாவிகள் சனி ராகு கேது இணைகிறப்ப அந்த சுக்கிரனோட அந்த மாதிரி பிறந்திருக்கிற ஜாதகங்கள் அந்த பிறப்பு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவங்க வந்து மனதளவில் இல்லை உடலளவுலேயே பாதிக்கப்படுறது. ரொம்ப ராகு கேதெல்லாம் இணையிறப்ப நாலு பேர் அசிங்கமாக மட்டமாக அவமரியாதை பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் ராகுவோடு தான் இணைகிறார். பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களுமே பொதுவாக ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும், ஒரு ஒழுங்குல இருக்கணும், முறையானதான் பா யோசிக்கணும். உங்களுக்கு ரொம்ப டேஞ்சர் தான். யாரு? மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு கொஞ்சம் டேஞ்சர். ஏன்னா உங்களுக்கு அவன் இரண்டு ஏழு குடைவனாக வருகிறான். யாரு உங்களுக்கு சுக்கிரன் அப்படின்னா இரண்டாம் இடம் ஏழாம் இடத்துக்கு அதிபதி. இரண்டு ஏழுங்கிறது மாரக ஸ்தானங்கள், மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள், பிரச்சனைகள் மற்றவங்க சூழல் வழியா வரும். குடும்பத்துல குழப்பம், பேரை கெடுத்துக்கிறது, தன விரயத்தை ஏற்படுத்தி கொள்வது, அதை மாதிரி வரும். ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதி பன்னெண்டுல போய் உச்சமாகிறார். அப்போ கண்ணு மண்ணு தெரியாம என்னன்னு தெரியாம இழக்கிறது, பல பேர் சொத்துக்களை இழக்கிறது, பெரிய அளவுக்கு அமௌண்ட்டு இழக்கிறது, அழகு கவர்ச்சியில மயங்கி ஏதாவது அதிக வட்டி கொடுக்குறான்னு போட்டு அதில் மாட்டிக்கிறது, இப்படிலாம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா? இந்த அழகு கவர்ச்சி வழியாக நீங்கள் உங்கள் மனசு கெடும், அதனால விரயமாகும். நீங்கள் நல்ல ஓரளவு தசாபுத்தி நல்லா இருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்கீங்க இப்போதைக்கு, இப்போ நல்ல தசாபுத்தி போயிட்டுருக்கு பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னா நல்ல திருப்திக்காகவே செலவை பற்றி கவலைப்படாமல் செலவு பண்ணுறதுன்னு பண்ணுவீங்க. அதில் ஒரு ஒழுங்கு வச்சுக்கணும். இல்லாட்டி குடும்பத்தில் பிரச்சனை வரும், பகை விரோதம் வரும். அப்புறம் முறையற்ற வகையில் நீங்கள் சந்தோஷத்தை திருப்தியை அடையணும்னு நினச்சிங்கன்னாக்கா அது மற்றவங்க வழியாலும் பிரச்சனைகள் வரும், பகை வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இரண்டு ஏழு குடையவனாக வருகிறார். அந்த சுக்கிரன் உச்சமாக, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறப்ப உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கார். முயற்சி தைரிய வீரிய ஸ்தானம். மூணு ஏழு பதினொன்னுனாலே காமிய பாவகங்கள், காம பாவகங்கள், ஆசையோட ஓடக்கூடிய உழைக்கக்கூடிய தன்மையை அந்த தன்மையை கொடுக்கும். அவன் வேற வக்ரம் பெற்று போயிருக்கான் உச்சமாகறப்ப. வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி வக்ரம் பெறப்ப நீங்கள் நிலைமை தெரியாமல் ஒரு குடிகாரரை போல உங்கள் வீட்டில் நுழையிறதுக்கு பதிலாக பக்கத்து வீட்டில் நுழையிற மாதிரி சில சிக்கல்களை ஏற்படுத்துறதுக்கு இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்படிலாம் மாற்றுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களை அறியாமல் செய்வீங்க. ஏன்னா அந்த அந்த செவ்வாய்ங்கிறவர் உங்களுக்கு லக்னாதிபதி ராசி அதிபதி மட்டுமல்ல, அவரே எட்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றார். உங்களை அறியாமல் தடார்னு வெடுக்குன்னு, ஏன்னா எட்டுனாலே ஆயுள், ஆக்சிடென்ட் அண்டு மறைவு ஸ்தானம், தாம்பத்திய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது சுக்கிர பயிற்சியை பற்றி எடுக்கிறப்ப ஜாக்கிரதை. உங்களை உங்களை அறியாமல் உங்கள் புத்தி தடுமாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஒன்பதாம் இடத்ததிபதியான அந்த குரு பகவானும் அந்த சுக்கிரன் உச்சம் பெறப்ப, அதாவது இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று அவரும் வக்ரகதியில் இருக்கார். ஒன்று ஐந்து ஒன்பது கோள்கள் வக்ரமாக இருந்தால் உங்களுக்கு அப்படி குடியார போல தான் பிஹேவ் பண்ண வைக்கும். ஐந்தாம் இடத்ததிபதியான சூரியன் பத்தாம் இடத்துல இருக்க, தீவிரமாக நினைச்சதை முடிச்சு புண்ணும் அப்படின்ட்டு ஓடுவீங்க. என்ன செய்கிறோன்னு தெரியாமல் திம்முறா, அது மோடு முட்டிகள் தெரியாது, என்ன செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுங்கிறது வாடிக்கையாக இருக்கும். அதுவும் ஆண் செவ்வாயாக இருக்கிறதால கொஞ்சம் பயம் இருக்காது. திமிரா வர்றது வரட்டும் பார்த்துக்குவோம் செய்வோம் அப்படின்னு இறங்குவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் திமிரில் அனுபவிக்க முடியும். ஆனால் இம்மீடியட்டாக மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே அப்போ நீச்ச பலனை கொடுப்பார். உடனே அதுக்கு ஆப்போசிட்டான நீங்கள் நினச்சதுக்கு மாறாக க நடக்கிறது, இல்லை பகை விரோதத்தால் கஷ்டப்படுறது, அவங்க என்ன செய்ய முடியும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க அவங்க ஓவராக உங்களுக்கு மறைமுகமாக பல பிரச்சனைகளை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அந்த ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் கிட்டத்தட்ட இருக்குது. பதினாலு நாலு இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப மீண்டும் பழைய குருடி கதவை திரண்டிங்கிற மாதிரி ஆகும். கவனம் தேவை. இது எதிர்பாலினரை மட்டும் கவனத்தில் வச்சுக்க வேண்டாம். பெரிய அளவுக்கு நான் அந்த இன்ட்ரோடக்ஷனில் சொல்லியிருக்கேன் இல்லையா, வண்டி வாகனங்கள், இடம், அழகு, கவர்ச்சி நிறைந்த பொருள்கள் என்ன வேணாலும் இருக்கலாம். சொஃபஸ்டிகேட்டடாக ஒரு கம்ஃபர்ட் லைஃபுக்கு தேவையான பொருள்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருள்கள், இந்த கேட்ஜெட் அப்படிம்பாங்க இல்லையா, அதை எல்லாமே வாங்குறப்ப நிதானமாக, அவசியமாக, ரொம்ப இது இது கண்டிப்பாக தேவையா, சரியானதா, முறையானதா, இப்படிலாம் ஒரு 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 தீவிர ஒரு பரிசீலனை பண்ணி, இல்லை நல்ல மெடிடேட்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளுணர்வே சொல்லும். இல்லாட்டி ஒரு நலம் விரும்பிட்டெல்லாம் கேட்டுட்டு அதை செய்யணும். செலவு பண்ணுறது பிரச்சனை கிடையாது. செலவு பண்ணி கெட்ட பேர், அவமரியாதை, சிக்கல்களை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா வம்பு. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா ஒரு சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவர் ஆறாம் இடத்தை பார்க்கறதால பகை விரோதம் மட்டுமல்ல, உடம்பை கெடுத்துக்கிறது, ஏதாவது வியாதி வந்துடும், சிக்கல் ஆகுவீங்க. அதில் அதில் கொஞ்சம் கவனம் தேவை. இல்லாட்டி கடனில் மாட்டிக்குவீங்க. ஓவராக செலவு பண்ணி, கடனை வாங்கி செலவு பண்ணி அதை நாளைக்கு கட்ட முடியாதபடி அந்த சுகத்துக்காக ஈடுபட்டு உங்கள் வாழ்க்கை தரமே வந்து வேற மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. ஏன்னா உச்ச சுக்கிரன் மாரகாதிபதியாக உங்களுக்கு வருகிறார். அண்டு செவ்வாயும் எட்டாம் இடத்ததிபதியும் மூணாம் இடத்துல உட்கார்ந்து ஆசையோட ஒரு குடியாடுற போல பிஹேவ் பண்ண வைப்பார்ன்னு இருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு என்ன அறிவுறுத்தல் கொடுத்துருக்கேன், திருப்தி சந்தோஷத்திற்கு பகை வரும், செலவு வரும், அல்லது விரயம் வரும். கெட்ட தசாபுத்தின்னா அவ்வளவு விரயம் ஆயிடும். செலவும் விரயமாகி கெட்ட பேரை ஏற்படுத்திக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்க சூழலில் விழிப்புணர்வு தேவை, குறிப்பாக எதிர்பாலினர். அண்டு பெரிய அளவுக்கு செலவு பண்ணுறது, அமௌண்ட்டு பெரிய விஷயங்கள். சின்ன செலவுன்னா சின்ன சின்ன சந்தோஷம், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, ஒரு ஜாலியாக ஒரு சின்ன இது சாப்பிட்றது, ஒரு டூர் போயிட்டு வர்றது, அது மாதிரிலாம் இருந்தால் பிரச்சனை இல்லை. பெரிய அதிக அமௌண்ட்டில் அப்படி பண்ணுற மாதிரி விஷயங்களை யோசித்து செய்யணும். ஏன்னா ஒரு ஒன் மந்த்து சென்றே திரும்ப அப்படியே ரிவர்ஸ் மாதிரி ஆகிறார். அடுத்த ஒரு ஒன்றரை மாதம் சென்று திரும்ப பாசிட்டிவ் ஆகிறார். ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடும். ஸோ மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள், பெரிய செலவு பண்ண போகிறீங்களா? பெரிய காரு, பெரிய வீடு, அழகு கவர்ச்சியான அந்த அழகு கவர்ச்சியில் மயங்கி தான் மாட்டிக்குவீங்க. இந்த அழகு கவர்ச்சி தான் உங்களை கெடுத்து விட்டுரும். அதை அதை விழிப்புணர்வோடு நீங்கள் கடந்தீங்கன்னாக்கா உங்கள் வாழ்க்கையில் அப்படி புரட்டி போட்டுடுச்சிங்க. இது இந்த மாதிரி கடனை வாங்கி அப்படியே பிஸ்னஸை இழந்துட்டேங்க, கடன்லேருந்து மீண்டு வர முடியலங்க, இந்த காரியம் செஞ்சு அப்படியே என்னுடைய பேரை கெடுத்துக்கிட்டேங்க, என்னுடைய இமேஜே போயிடுச்சு, அவ்வளோ ஒரு பகை விரோதத்தை வர வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய இழப்பு விரயத்தை பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மாட்டிக்க கூடாது. அது மாதிரி ஒரு செலவு இது வருதுன்னா காட் பார்த்துக்கங்க, உங்கள் ஜாதகத்தை வெரிஃபை பண்ணிக்கணும். இப்போ நல்ல தசாபுத்தி தான் போகுதா, அகலக்கால் வைக்கிறோம் வைக்க போகிறோமே மாட்டிக்குவோமா, அப்படி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நேரம் நல்லா இருக்கிறப்ப உங்களுக்கு திருப்தி சந்தோஷத்திற்கு சூப்பராக இருக்குங்க. பல வகையில் கடன் வரும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஈவன் வீடு ஒரு பரம்பரைக்கே நல்லது பண்ணுற மாதிரிலாம் கூட நீங்கள் உங்களால் நான் நல்ல காரியங்கள் செஞ்சுக்க முடியும். பேரை கெடுத்துக்காமல் இருக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.